நான் ஒரு சின்ன வீடியோ கிளிப் உங்களுக்கு காமிக்கிறேன். அதை பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். எனக்கு திடீர்னு இங்கே ஞாபகம் வந்தது ஒரு சின்ன விஷயம் ஞாபகம் வந்துச்சு. அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த வீடியோ கிளிப்பை இப்போ நீங்கள் பாருங்கள்.
நான்கு தோட்டா நடுமார்பில் தாங்கி சரிந்து கிடந்தது அந்த சந்தனப்பேழை. புகைப்படம் கண்டு புகைந்தது நெஞ்சு கூடு. எத்தனை அழுதிருக்கும் அந்த புலிபுரந்த காடு, எத்தனை அழுதிருக்கும் அந்த புலிபுரந்த காடு. பாலச்சந்திரா, பச்சிலம் பாலகா, சிங்களனின் துப்பாக்கி கண்டு சிரித்திருக்க மாட்டாய் நீ. நீ தொட்டிலில் கிடந்த போது கிளுகிழுப்பையா காட்டியிருப்பான் தகப்பன், கை துப்பாக்கி காட்டியல்லவா கதை சொல்லி இருப்பான். நடைவண்டி ஓட்டியா நடைபழகி இருப்பாய், ஏ கே நாற்பத்தி ஏழை பிடித்தல்லவா நிற்க.